Hello friends, welcome back to BuyahSell YouTube channel. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்க வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் பனங்காடின்ற ஏரியாவில் இருக்குது. மொத்தம் ஒரு 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 760 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு 2 BHK வீடு தான் அது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேஸிங் பிளாட்டில் சவுத் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வீட்டோட ஃப்ரண்டேஜாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போர்ட்டிகோ கொடுத்துருந்தாங்க. ஃபுல்லி கவர்டு கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே போகலாம். டூ வீலர் பார்க் பண்ணுற அளவு தான் போர்ட்டிகோ இருக்குது. வீட்டோட மெயின் டோருக்குமே சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வெல் பாலிஸ்டிக் வுட்டில் இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த வீட்டோட லிவிங் ஏரியாவில் இருக்கோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபால் சீலிங் ஒர்க்கு, லைட்டிங் ஒர்க்கு, இது போக பெரிய டிவி ஷோகேஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்பேசியஸான ஹாலாக தான் இருந்தது. அதில் பூஜை கபோர்டுக்கும் அடிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடலர் கிச்சன் கான்செப்டில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயுமே ஒரு டோர் ஒன்று கொடுத்துருக்கு. பின்னாடி ஒரு ஓடிஎஸ் ஏரியா மணி கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு வாஷ் பேசன் வேறு வச்சுருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHK வீடு. இந்த வீட்டில் 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் வித் கபோர்டு ஒர்க் கூட பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 46 லட்ச ரூபா வரும். ப்ரைஸு நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்ம நம்பர் கால் பண்ணி சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. மதுரையில் பனங்காடின்ற ஏரியாவில் இருக்குது. 46 லட்ச ரூபாய் ஒரு 2 BHK வீடு. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்தாங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இதில் வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இங்கே வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 46 லட்ச ரூபா வரும். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங். Keep support with us.